Hi, welcome our Thirumathi cooking channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Sunday vlog தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நம்ம பாலை சூடாக குடிச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ பாலை வந்து நம்ம கொதிக்க வைக்கும்போது அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகுத்தூள், பனங்கற்கண்டு, சுக்கு லைட்டாக சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஸோ அந்த கிளைமேட்டுக்கு அவங்களுக்கு வந்து சளி பிடிச்சாலும் அது வந்து சரியாயிரும். ஸோ நமக்கு குடிக்கிறதுக்கு நல்லா இதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நம்ம வந்து ராகி சேமியா ரெடி பண்ணியிருக்கிறோம். இது வந்து செய்ய ரொம்ப ஈஸிங்க. அதனால் இது வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ இதில் வந்து வேக வச்சு இதில் வந்து ஜீனி, தேங்காய் துருவல் போட்டு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து வந்து நம்ம லஞ்சுக்கு வந்து மட்டன் குழம்பு செய்யலான்னு நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அப்பா கை குக்கி கட்டுவா, இந்த இந்த குக்கி கட்டுவா, இந்த குக்கி கட்டு.
எடுத்துட்டியா? ஆ.
இல்ல இந்த அப்ப இந்த ஆமா.
இஞ்சியவா? கேமரா ம்
மட்டன் சூப் ரெடி பண்ண போகிறோம். வெள்ளைப்பூடு, இஞ்சி, சீரகம், மிளகு ஒன்று ரெண்டாக அரைச்சி அதை சேர்த்துக்கங்க. ஒரு தக்காளி சேர்த்துக்கிட்டேன். மஞ்சத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம் சேர்த்துக்கங்க. தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றி லைட்டாக உப்பு சேர்த்து நம்ம வந்து குக்கரில் மூடி வச்சிடலாம். இப்போ விசில் விட்டு இறக்கியாச்சு. சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ தம்பிக்கு வந்து இப்போ நம்ம வந்து சூப்பில் வந்து சாப்பாடு ஊட்ட போகிறோம். மட்டன் குழம்புக்கு நம்ம வந்து மசாலா ரெடி பண்ண போகிறோம். வர மல்லி, வர மிளகா, சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, மிளகு எல்லாம் சேர்த்து நல்லா மிதமான சூட்டில் நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. இதை வந்து நம்ம பவுடர் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம், வெள்ளைப்பூடு சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. இதில் வந்து நான் ரெண்டு தக்காளி சேர்த்து அதையும் நான் வந்து நல்லா வதக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அரைக்க போகும்போது இஞ்சியும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கங்க. இப்போ வந்து நம்ம பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றி சோம்பும் புதினாலையும் போட்டு தாளித்து அரைச்ச மசாலாவும் நம்ம அதோட சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி நம்ம பொடி பண்ண அந்த பவுடரையும் நம்ம சேர்த்துக்காங்க. இதோட நம்ம கறி சூப்பை நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து தேங்காவையும் கசகசாவும் சேர்த்து நல்லா அரைச்சி அதையும் நம்ம வந்து சேர்த்து ஊற்றிக்கிட்டோம். நல்லா குழம்ப கொதிக்க விட போகிறோம். இது வந்து மட்டன் மசாலா தான். நம்ம கறி மசாலா இந்த மாதிரி எந்த மசாலாவும் சேர்க்க தேவையில்லைங்க. இந்த பவுடரு நம்ம அரைச்ச இந்த பவுடரே நமக்கு போதுமானது. நல்லா மட்டன் வாசம், மட்டன் குழம்பு வாசம் நல்லா வருங்க. ஸோ குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து சாப்பிட்டு பார்ப்போம். இதோட சேர்த்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் ஏதாவது சேர்த்து பண்ணாலும் ஸோ டேஸ்ட்டு கொடுக்கும். மணி பன்னெண்டாச்சுங்க. இப்போ தான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு பார்ப்போம்.
கறியெல்லாம் நல்லா பஞ்சு பஞ்சுன்னு வெந்து குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
கண்டிப்பாக டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இப்போ சாப்பிட்டுட்டு சின்னதாக ஒரு தூக்கத்தை போட்டு அடுத்து வந்து நம்ம ஈவினிங் வந்து சர்ச்சுக்கு போகலான்னு சொல்லி பிளான் போட்டு வச்சுருக்குறோம். தீராக்கு நல்லா விளாட்டு. ஸோ இப்போ வந்து நம்ம கிளம்பியாச்சு. நம்ம எங்கே போகிறோம்னா மரவப்பட்டி சந்தியாகப்பர் கோயிலுக்கு தாங்க போகிறோம். ஸோ அந்த கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ அங்கே தான் இப்போ நம்ம கிளம்பிக்கிட்டு இருக்கோம். குல்லாலாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து வந்துட்டோம் சந்தியாகப்பர் கோயிலுக்கு. இந்த கோயில் முன்னாடி நிறையா நோட்லாம் வச்சுருந்தாங்க. அது என்னன்னு பார்த்தா நம்மளோட வேண்டுதலில் எழுதி வச்சா நடக்கும்னு சொல்லி அதில் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இந்த கோயிலில் வந்து நிறைய அற்புதம்லாம் நிகழ்ந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னா திருவுருவ சிலையில் வந்து கண்கள் வந்து மனிதர் கண்களை போலயே மாறுவது போல தோற்றம் அளிச்சதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த கோயிலை வந்து சுற்றி இந்த மணல் பகுதியாக இருக்கும். அங்கே வந்து அதிகமாக வந்து நீர் ஊற்றெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதான் நம்ம வந்திருந்தோம். ஸோ கோயில் பார்க்க நல்லா இருந்துச்சு. இப்போ நாங்கள் இருட்டிருந்தனால உங்களுக்கு வந்து வீடியோவை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி எடுக்க முடியல. நெக்ஸ்ட் டைம் நம்ம போனால் கண்டிப்பாக நம்ம எடுக்கலாம். அப்போ இந்த கோவிலில் வந்து நல்லா நறுமண வாசனைலாம் வரும்னு சொல்லியிருக்காங்க.
சாமி கும்பிடு தீரா.
அதே மாதிரி தான் இருந்தது. ஸோ நம்ம இப்போ கிளம்ப போகிறோம். வரும்போது தீரா கேக் கேட்டான். அதனால் அவனுக்கு கேக் வாங்கிட்டு வந்தோம். வந்ததுமே ஓப்பன் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். ஸோ உங்களுக்கு வந்து எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.